பெரியகுளத்தில் நெடுஞ்சாலை துறையால் குடியிருந்த வீடு அகற்றம். விசிக-வினர் துணையோடு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் தேனி கலெக்டர் அலுவலகத்தில் 25ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. பெரியகுளம் அருகே தென்கரை பேரூராட்சி தண்ணீர் துறை தெருவைச் சேர்ந்த இளையராஜா என்பவர் தனது மூதாதையர்களின் பஞ்சமர் ஜாரி நிலத்தில் வீடு கட்டி குடும்பத்துடன் வசித்து வந்த நிலையில், சில தினங்களுக்கு முன்பு அந்த வீட்டை பெரியகுளம் நெடுஞ்சாலைத்துறை அகற்றி கம்பி வேலி அமைத்துள்ளனர். இழந்து பாதிக்கப்பட்ட இளையராஜா குடும்பத்தினர் விசிக தேனி திண்டுக்கல் மண்டல செயலாளர் தமிழ்வாணன், பெரியகுளம் தொகுதி சட்டமன்ற செயலாளர் சுசி தமிழ்பாண்டியன் முன்னிலையில் தேனி கலெக்டர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கினர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் வழங்கிய பேட்டி.
தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் பெரியகுளம் தென்கரை பிட்டு 1இல் புல எண் 310 2A என்ற நிலமானது பஞ்சமர் கண்டிஷன் ஜாரி நிலம். இந்த நிலம் முத்தையன் சாம்பானுக்கு பூர்வீக காலத்தில் வழங்கப்பட்ட நிலம். அவர்களுடைய வாரிசான இளையராஜா என்பவர் அந்த இடத்தில் வீடு கட்டி 40 ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வருகிறார். அவருடைய வீடு பஞ்சம நிலத்தில் இருக்கிறது. தென்கரை பேரூராட்சி வீட்டு வரி ரசீது, இபி ரசீது உள்ளிட்ட கட்டடங்கள் கட்டி 2 மடி கட்டடங்கள் வாழ்ந்து வந்த வீட்டை அந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பஞ்சம நிலத்தை ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் சுந்தர வடிவேல் என்பவர் வருவாய்த்துறையிலே வட்டாட்சியராக இருந்து சட்டத்தை மீறி பஞ்சமர் கண்டிஷன் ஜார் நிலத்தை வாங்கியுள்ளார். அவருக்கு ஆதரவாக நெடுஞ்சாலைத்துறை இந்த இளையராஜா வீட்டை இடித்து தரமட்டமாக்கியிருக்கிறது. இளையராஜாவுக்கு அவரது தந்தை முத்து என்பவர் பதிவு பத்திரம் எழுதி கொடுத்திருக்கிறார். நத்தம் நிலவரி திட்டத்திலே பட்டா வழங்கியிருக்கிறார்கள். சொத்து வரி இருக்கிறது, மின் இணைப்பு இருக்கிறது, குழாய் வரி இருக்கிறது. இத்தனையும் இருந்து அந்த பெரியகுளம் உட்கோட்ட நெடுஞ்சாலைத்துறையினர் சுந்தர வடிவேலுக்கு ஆதரவாக, சுந்தர வடிவேல் வட்டாட்சியருக்கு ஆதரவாக, பஞ்சம் நிலத்தை ஆக்கிரமித்து வைத்திருப்பவருக்கு ஆதரவாக இளையராஜா வீட்டை இடித்திட்டார்கள். இடித்தவுடன் இளையராஜா தனக்குள்ள ஆவணங்களை வைத்து தேனி மாவட்ட முன்சிப் கோர்ட்டில் 134/2022 வழக்கு தொடுக்கப்பட்டு நெடுஞ்சாலைத்துறை உள்ளிட்ட மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட வட்டாட்சியர் உள்ளிட்ட அத்தனை பேரையும் எதிர்த்தரப்பினராக சேர்த்து பெரிய தேனி மாவட்ட முன்சிப் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிற இந்த சூழலில் ஓய்வற்ற வட்டாட்சியர், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், அரசு நிர்வாகத்தை எளிமையாக கையாள தெரிந்தவர், ஆதிக்க மனோபாவத்தோடு இன்றைக்கு மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்திலே வழக்கை எதிர்கொள்ள முடியாமல் மாவட்ட முதன்மை அமர்வு மாவட்ட முன்சிப் கோர்ட் நீதிமன்ற வழக்கை மறைத்து சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்து இளையராஜாவையும் நெடுஞ்சாலைத்துறையும் பார்ட்டியாக சேர்த்து இளையராஜாவுக்கு எவ்வித தகவலும் தராமல் ஒரு போலியான உத்தரவை நீதிமன்ற மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு நீதிமன்றத்தை தவறாக பயன்படுத்தி ஒரு போலியான உத்தரவை வாங்கியிருக்கிறார். அந்த உத்தரவிலையும் மனுதாரர் எதிர் மனுதாரர் இருவரையும் விசாரித்து நில அளவை செய்து உரிய நடவடிக்கை செய்து 12 வாரத்துக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றுதான் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் உத்தரவு வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் நெடுஞ்சாலைத்துறை வேக வேகமாக இளையராஜா பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளையராஜா வீட்டை இடித்து அந்த இடம் நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடம் என்று பூங்கா அமைத்திருக்கிறார்கள். தகவல் உரிமை சட்டத்திலே நாங்கள் கேட்கிற போது அந்த சாலை கிராம ஊராட்சி ஒன்றிய சாலை, டவுன் பஞ்சாயத்துக்கு சொந்தமான சாலை. ஆனால் நெடுஞ்சாலைத்துறை சுந்தர வடிவேலுக்காக, தனிநபருக்காக, ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்காக, பட்டியல் சமூகத்துக்காரன் வீடு இடித்தது மட்டுமல்லாமல் இன்றைக்கு அந்த இடத்தை இவரை காலி செய்து சுற்றி காம்பவுண்ட் அமைத்திருக்கிறார்கள் நெடுஞ்சாலைத்துறையினர். இது அப்பட்டமாக விதிமீறல். தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த அதிகாரியின் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இதுவரை இந்த வீடு இடிக்கப்பட்டதிலிருந்து 30 நாட்களுக்கு மேல் 40 நாட்களுக்கு மேல் பிள்ளைகள் பள்ளிக்கு செல்ல முடியவில்லை. வீடு இல்லாமல் நிற்கதியில் இருக்கிறார். மாவட்ட ஆட்சியரை சந்தித்து முறையிட திட்டமிட்டிருக்கிறோம்.